ஒரு நாள்ல ஒரு வயதான தாயார் பார்க்க வந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க அனுபவத்தை சொன்னாங்க. அவங்க வீட்டு நிலைமையில அப்பா இழந்து, அதுக்கப்புறம் அந்த அந்த தாயாருடைய அம்மா இன்னொரு மேரேஜ் பண்ணி, அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த வீட்டில் இருக்க முடியாத நிலை. அப்பொழுது அவர்களுக்கு வயது 8ஓ 9ஓ வயது. அந்த 9 வயசில் அவங்க ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. 9 வயசில். 9 வயசுனா என்ன படிக்கலாம்? 4ஓ 5ஓ படிக்கலாம். அதுக்கு ஒரு அங்கே கொடுக்கப்பட்ட டார்ச்சர். அவங்க ஆண்டவரை அறிந்து அவங்க அந்த சாட்சியை முடிக்கும்போது இப்போ அவங்க பிள்ளைங்க தலைமுறைகள் வெளிநாட்டில் அங்கே இங்கேன்னு ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான். அப்போ 9 வயசில் ஒவ்வொரு வீட்டில் அடிக்கடி அதை நினச்சி நம்மளால் வந்து, அதாவது அவங்க எதுக்கு அதை சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் ஒரு நிலைமையில் இருக்கிறோம்ல, அது கிடையாதுண்ணா, அது கிடையாது. ஆனால் இன்னைக்கு தலைமுறையை கர்த்தர் நல்லா வச்சிருக்கிறாங்க. ஆண்டவரை நம்பி வந்த ஒவ்வொருவர் படுகிற பிரயாசத்தை அவர் அறிவார், வேதனையை அவர் அறிவார். உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன்னா அவருக்கு அதுதான் பார்க்கிறார்.